ஒன்றிய அரசாங்கம் நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்கும் பல்வேறு பிரிவினருக்கும் எதிரான பல நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது குறிப்பாக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முப்பது கோடிக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு துரோகச் சட்டத்தை, தொழிலாளர் துரோகச் சட்டத்தை கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அமுல்படுத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் எவ்வித விவாதங்களுமின்றி தொழிலாளர் நலச்சட்டம், புதிய சட்டம் என்கிற பெயரால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அது நிறைவேற்றப்பட்டது. அது நிறைவேற்றப்பட்டாலும் கூட நாடு முழுவதும் கடுமையான முறையில் தொழிலாளர்கள் அதற்கு எதிராக நடத்திய இயக்கங்கள், போராட்டங்கள், அதே மாதிரி இடதுசாரி இயக்கங்கள், தொழிலாளர் நலனில் அக்கறை உள்ள அரசியல் கட்சிகள் அத்தனை பேரும் மிக கடுமையாக எதிர்த்த காரணத்தினால் அதை அமுல்படுத்தாமல் வைத்திருந்தார்கள். இப்பொழுது பீகார் தேர்தலுக்கு பிறகு அவசரம் அவசரமாக இந்த துரோகச் சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு ஒன்றிய அரசாங்கம் ஏற்பாடு செய்திருப்பது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. அதை கண்டித்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியோர் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகின்றன. கோவையிலேயும் நடைபெறுகிறது. குறிப்பாக தொழிலாளர் சட்டங்கள் என்பது கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக தொழிலாளர்களும் தொழிற்சங்க அமைப்புகளும் போராடி பெற்ற சட்டங்களாகும். எந்த அரசாங்கமும் தானாக தொழிலாளர்களுக்கு ஆதரவான எந்த ஒரு சட்டத்தையும் எந்த அரசும் நிறைவேற்றவில்லை. ஒவ்வொரு சட்டங்களையும் பெறுவதற்கு போராடி சிறை சென்று தியாகம் செய்து துப்பாக்கிச் சூட்டிற்கு ஆளாகி தூக்கு மேடைகளை சந்தித்து இந்த சட்டங்களெல்லாம் பெறப்பட்டன. இன்றைக்கு அந்த சட்டங்கள் அனைத்தையும் பத்தொம்போது சட்டங்களையும் முற்றிலுமாக அழித்துவிட்டு புதிய தொழிலாளர் நலச்சட்டம் என்கிற பெயரால் நான்கு தொகுப்புகளாக புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த புதிய சட்டங்கள் குறிப்பாக நூற்றுக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரியும் தொழிற்சாலைகளில் கதவடைப்பு அல்லது ஆள் குறைப்பு அல்லது ஆலை மூடல் போன்ற காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அரசிடம் அனுமதி பெற வேண்டும். தற்பொழுது திருத்தப்பட்ட சட்டத்தில் அந்த நூறு என்பதை மாற்றி முந்நூறு தொழிலாளர்கள் வரை பணிபுரியக்கூடிய தொழிற்சாலைகளில் எந்த அனுமதியும் இல்லாமல் அமுல்படுத்தலாம் என சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நூறு தொழிலாளர்களுக்கு மேல் பணிபுரியும் தொழிற்சாலைகளில் தொழிலாளர்களுக்கும் முதலாளிக்குமான உறவு நிலை நிர்ணயிக்கிற நிலையான சட்டம் இருந்தது, தற்பொழுது இருந்தது. அந்த நூறு என்பதை தற்பொழுது மாற்றி முந்நூறுக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரியக்கூடிய தொழிற்சாலைக்கு மட்டும்தான் நிலையான சட்டை பொருந்தும் என்ற மாற்றிவிட்டார்கள். அதே மாதிரி இருபது தொழிலாளர்களுக்கு மேல் பணிபுரிந்தால் அது தொழிற்சாலை என்று இருந்ததை தற்பொழுது நாற்பது தொழிலாளர்கள் என மாற்றி அமைத்து விட்டார்கள். மொத்தத்தில் இது பெரும்பாலான தொழிலாளர்களுக்கு சட்டங்கள் பொருந்தாத வகையில் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏறத்தாழ இரண்டு கோடி தொழிலாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த புதிய சட்டம் எந்த வகையிலேயும் பயன் அளிக்காது. அதே போல் ஆன்மீகம் அல்லது மத சம்பந்தமான நிறுவனங்கள் ட்ரஸ்ட் என்ற பெயரால் ஒரு நிறுவனத்தை நடத்தினால் அந்த தொழிற்சாலைகளுக்கு நிறுவனங்களுக்கு சட்டங்கள் தொழிற்சாலை சட்டங்கள் எதுவும் பொருந்தாது என்று இப்பொழுது அறிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி பணி நியமனம் செய்கிற பொழுது கண்டிப்பாக கடிதம் கொடுக்க வேண்டாம் என்பதுதான் திரும்ப திரும்ப அரசின் சார்பில் விளம்பரப்படுத்தப்படுகிறது. அந்த கடிதம் கொடுக்கிற பொழுதே பணி எப்பொழுது முடியும் என்று சேர்த்து தான் கொடுக்கிறார்கள். அக்காலம் முடிந்தவுடன் அவர்களை வேலையை விட்டு நிறுத்திடுவாங்க, திரும்ப அவங்களால வேலைக்கு வர முடியாது. அவை மட்டுமின்றி வேலையில் நியமிக்கப்பட்ட நியமிக்கப்பட்டவரை பதினைஞ்சு தினங்களுக்கு முன்பு தகவல் தெரிவித்து அவர்களை வேலையை விட்டு நீக்கிடலாம். இப்பொழுது கொண்டு வந்திருக்கிற புதிய சட்டம் அப்படி சொல்லுகிறது. குறித்த காலம் வரை, அந்த நிர்ணயிக்கப்பட்ட காலம் கடிதத்தில் கொடுக்கப்பட்ட வரை வேலை கொடுக்க வேண்டும் என்று தொழிலாளி கோருவதற்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதே மாதிரி பணிக்கொடை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. தொழிலாளர்களுக்கு பணிக்கொடை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் பணிபுரிந்த தொழிலாளர்கள் ஓய்வு பெறுகிற பொழுது அந்த பணிக்கொடை அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயனளிக்கக்கூடியது. அந்த பணிக்கொடை என்பது ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஒரு வேலை பார்த்தால் அவர் பணியிலிருந்து ஓய்வு பெறுகிற பொழுது ஆண்டுக்கு பதினைந்து நாள் என கணக்கிட்டு அந்த ஊதியமும் அந்த ஊதியத்தோடு சேர்ந்த வட்டியும் அவர் ஓய்வு பெறும்போது கொடுக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது புதிதாக வந்திருக்கிற சட்டப்படி ஒருவரை ஓராண்டுக்குள் வேலையை விட்டு நிறுத்திடலாம். ஓராண்டு வேலை பார்த்து வேலையை முடிச்சிட்டாருன்னா பதினஞ்சு நாள் சம்பளத்தை கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு அவர் என்ன செய்ய முடியும்? எதுவும் அது பயன்படாது. அந்த பணிக்கொடையின் நோக்கத்தையே இப்பொழுது வந்திருக்கிற சட்டம் சிதைத்து விட்டது, அது நிர்மூலமாக்கி விட்டது. அதே மாதிரி ஊதிய பாதுகாப்பு சட்டம் என்பது மாத ஊதியம் என்று இருந்ததை இப்பொழுது வார ஊதியம் அல்லது இரு வாரத்திற்கு ஒரு முறை ஊதியம் என மாற்றி திருத்தி அமைத்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக சங்கம் அமைக்கிற உரிமை என்பது மிக மிக முக்கியமான உரிமையாகும். ஒரு வேலையில் ஒரு வேலையில்லாத ஒருத்தருக்கு வேலை என்பது மிக மிக முக்கியமானது. அவருடைய எதிர்காலத்திற்கு, குடும்பத்தினுடைய நலனுக்கு அந்த வேலை என்பது மிக மிக முக்கியமானதாகும். ஒரு தொழிலாளி வேலையில் சேர்ந்த பிறகு அது என்ன வேலையாக வேணாலும் இருக்கலாம், அமைப்பு சாராக சாராத தொழிலாக இருக்கலாம் அல்லது அமைப்பு சார்ந்த தொழிலாளாக இருக்கலாம். எந்த தொழிலாளியாக இருந்தாலும் அவன் பணியில் சேர்ந்த பிறகு அவன் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை வருகிறது. அவ்வாறு வருகிற பொழுது அவன் தனித்து நிர்வாக அதிகாரியிடமோ அல்லது முதலாளியிடமோ கோரிக்கை வைக்க முடியாது. கோரிக்கை வைப்பதற்கு ஒன்று துணிச்சலும் கிடையாது. அவ்வாறு கோரிக்கை வைத்தால் நிர்வாகமோ முதலாளியோ நிச்சயமாக ஏற்கவும் மாட்டார், நிராகரித்து விட்டு வேலையை விட்டு நீக்கிடுவாங்க. அதனால் சங்கம் ஒன்று தேவைப்படுகிறது. அவன் பணிபுரிகிற காலத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஒரு அமைப்பு என்று இருந்தால்தான் அந்த அமைப்பின் மூலமாக அந்த பிரச்சனையை அரசின் கவனத்திற்கு அல்லது முதலாளியின் கவனத்திற்கு அல்லது நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று அது பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருந்தது. இந்த புதிய சட்டத்தின்படி சங்கம் அமைக்கிற உரிமையே முழுமையாக இல்லை என்று ஆவது என்பது மிகப்பெரிய ஒரு பேராபத்திற்குரியது. அது மாதிரி குறைந்தபட்ச ஊதியம் உத்தரவாதப்படுத்துவதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் இதில் சொல்லப்படவில்லை. தொழிற்சங்க பதிவு சான்றிதழை அரசு அதிகாரிகள் தற்போதுள்ள சட்டப்படி ரத்து செய்ய முடியாது. ஆனால் புதிய சட்டப்படி அதை ரத்து செய்து விடலாம் என்கிற நிலைமையை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு பணிபுரிகிற இடத்தில் ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய இடத்தில் குறைந்தபட்சம் பத்து சதம் அல்லது நூறு பேர் சங்கத்தில் உறுப்பினராக இருந்தால் தான் அந்த ப பதிவு ரத்து செய்யாமல் இருக்கும். ஆனால் இப்போ கொண்டு வந்திருக்க சட்டப்படி அந்த மாதிரி பத்து சதமோ நூறு சதமோ இல்லை என்றால் தொழிற்சங்க பதிவு ரத்து செய்யப்பட்டு விடும் என்று இப்பொழுது புதிய சட்டம் தெரிவிக்கிறது. அதே மாதிரி தொழிற்சங்க நிர்வாகிகளில் தொழிலாளர்களும் இருப்பாங்க, வெளியில் உள்ளவர்களும் அதிகமாக இருப்பாங்க. அப்போ தான் அந்த சங்கத்தை நடத்த முடியும், நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்த முடியும். புதிதாக கொண்டு வந்திருக்கிற சட்டத்தில் மூன்றில் ஒரு பங்கு தான் நிர்வாகிகளாக இருக்க வேண்டும் வெளியார் என்று சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிர்வாகம் இது தொழிற்சங்க தலைவர், செயலாளர் அந்த பொறுப்பிலிருந்து தன்னிச்சையாக நீக்க முடியும் என்றும் இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பிட்ட காலத்திற்கு அப்படி நீக்கப்பட்ட தலைவரோ செயலாளரோ ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு எந்த விதமான பொறுப்புகளுக்கும் அவர் வர முடியாது என்கிற நிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி சுரங்கங்கள், ரசாயன தொழிற்சாலைகள் போன்ற அபாயகரமான தொழில்களில் பெண்களை ஈடுபடுத்தக்கூடாது என்று தற்பொழுது வரை இருந்து வருகிறது. இந்த புதிய சட்டத்தின்படி அவர்களை ஈடுபடுத்தலாம் என்று வருகிறது. ஒரு பெண் அதை மறுத்தாங்கன்னா அவர் வேலையை விட்டு நீக்கப்படுவார். அபாயகரமான தொழிலில் பெண்களையும் ஈடுபடுத்தலாம் என்று இப்பொழுது சட்டம் வழிவகை செய்கிறது. இருபது தொழிலாளர்களை கொன்ற கான்ட்ராக்டர் வச்சு வேலை செய்கிறார் அப்படின்னா அவர் பதிவு பண்ணணும். இப்பொழுது இருக்கிற சட்டப்படி பதிவு செய்ய வேண்டும் என்கிற அவசியம் என்பது கிடையாது. தொழில் தகராறு எழுந்தால், வேலை பார்க்குற இடத்துல தொழில் தகராறு ஏற்பட்டால் அதை தீர்ப்பதற்கு தொழிலாளர் துறை அலுவலரிடத்தில் முறையிட்டு இருதரப்பாலையும் நிர்வாகத்தையும் தொழிற்சங்க தரப்பையும் அழைத்து பேசி ஒரு சுமூக தீர்வை எட்டுவதற்குள்ள வழிவகை தற்பொழுது இருக்கிறது. அதை இப்பொழுது முற்றிலுமாக மாற்றி இப்பொழுது இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பன்னிரெண்டு நகரங்களில் பதினெட்டு தொழிலாளர் நீதிமன்றங்கள் இருக்குது. இப்போ இதை பூரா எடுத்துடுறாங்க. இதை பூரா எடுத்துட்டு மாநில மையத்தில் ஒரே ஒரு தீர்ப்பாயம் மட்டும்தான் இருக்கும். இந்த தீர்ப்பாயத்திற்கும் தொழிலாளி கோரிக்கை நேரடியாக கொடுக்க முடியாது, ஆன்லைன் மூலமாக கொடுக்கணும். அப்படி கொடுக்குறத நிர்வாகத்திற்கோ முதலாளித்திற்கோ தீர்ப்பாயம் அவங்க ஆன்லைனில் அனுப்பி பதிலை பெறுவார்கள். ஆன்லைனில் பெற்று இந்த ஆவணங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு இப்பொழுது நேருக்கு நேராக பேசுகிற முறை இருக்கிறது. தொழிற்சங்கம் தொழிற்சங்கம் முதலாளி தரப்பு, அரசு தரப்பு, நிர்வாக தொழிலாளர் தரப்பு, தொழிலாளர் நல அதிகாரிகள், இந்த முத்தரப்பு என்பதை முற்றிலுமாக நீக்கிவிட்டு ஆன்லைன் மூலமாக பெறக்கூடிய ஆவணங்களை மட்டுமே வைத்து தீர்ப்பு வழங்கப்படும். அந்த தீர்ப்பைத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திருத்தப்பட்டிருக்கிறது. நடைமுறை சாத்தியமற்ற ஒன்று. அதே மாதிரி ப்ராவிடென்ட் நிதி தொழிலாளியுடைய சம்பளத்தில் மாதந்தோறும் பன்னெண்டு சதம் பிடிக்கப்படணும். அதே மாதிரி நிர்வாகத்திலிருந்தும் பன்னிரெண்டு சதம் பிடிக்கப்படணும். இப்பொழுது கொண்டு வந்திருக்க புதிய சட்டப்படி அந்த பன்னிரெண்டு சதம் என்பது பத்து சதமாக குறைக்கப்பட்டு முதலாளிகளுக்கு சாதகமான முறையில் அது கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் பதினெட்டு நலவாரியங்கள் இருக்கின்றன. தற்பொழுது பதினெட்டு நலவாரியங்கள் செயல்பாட்டு செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக கட்டுமான தொழிலாளர் வாரியம் ஒரு மிகப்பெரிய வாரியமாகவும் பல ஆயிரம் கோடி நிதி வசூலிக்கப்பட்டு அந்த வாரியத்திடம் இருப்பு உள்ளது. கடந்த முப்பது ஆண்டுகளாக இந்த வாரியத்தின் மூலமாக அந்த கட்டுமான தொழிலாளர்களுக்கு பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. முப்பது ஆண்டுகளாக வழங்கப்பட்டு வருகிறது. பல ஆயிரம் கோடி நிதியும் இருக்கிறது. இந்த புதிய சட்டப்படி இந்த நிதி, நலவாரியத்தில் இருக்கிற நிதி அனைத்தும் ஒன்றிய அரசாங்கத்திற்கு மாற்றப்படுகிறது. தமிழ்நாடு அரசாங்கம் தலையிட முடியாது என்கிற நிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். புதிய சட்டப்படி வழங்கப்படும் நிதி நலத்திட்டங்களைத்தான் மாநில அரசு அமுல்படுத்த வேண்டும். புதுசாக மாநில அரசு ஒரு நலவாரியத்தை உருவாக்கவோ அல்லது அதற்கு மேலாக இருக்கிற நலவாரியங்களையோ செயல்படுத்த முடியாத ஒரு நெருக்கடியான நிலை உருவாகியிருக்கிறது. மொத்தத்தில் இந்த சட்டம் என்பது தொழிலாளர் நலச்சட்டம் என்பதற்கு மாறாக தொழிலாளர் துரோக சட்டத்தை ஒன்றிய அரசாங்கம் நிறைவேற்றியிருக்கிறது. கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் இதன் மூலமாக பாதிக்கப்படுவார்கள். இதன் மூலமாக மிகப்பெரிய நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரும் முதலாளிகளுக்கு ஒரு சாதகமான ஒரு சட்டத்தை, புதிய சட்டத்தை நான்கு தொகுப்புகளாக கொண்டு வந்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் முறையான விவாதமே நடத்தப்பட நடத்தாமல் அவசர நிறைவேற்றினார்கள். இப்பொழுது தொழிற்சங்கங்கள் அனைத்தும் ஒன்றுபட்டு தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் எதையும் காதில் வாங்கி கொள்ளாத நிலையில் ஒன்றிய அரசு செயல்படுகிறது. இது நோக்கம் என்னவென்று சொன்னால், ஒன்றிய அரசாங்கம் தனது ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை படிப்படியாக பல்வேறு வடிவங்களில் நாட்டை அமுல்படுத்தி வருகிறது. மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிறது, ஜாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிறது, மொழி ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிறது, கடவுள் ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிறது. பிளவுபடுத்த முடியாத ஒரு இடம் எது என்று சொன்னால் தொழிலாளர்களை பிளவுபடுத்த முடியாது. பல்வேறு மதங்களை சார்ந்திருந்தாலும், பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்திருந்தாலும், பல்வேறு ஜாதிகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தொழிலாளர் என்கிற முறையில் அவர்கள் ஒன்றுபட்டு தொழிற்சங்கத்தின் மூலமாக தங்களுக்கு எதிராக வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து அவர்கள் போராடுகிறார்கள். அத்தகைய ஒற்றுமை இருக்கக்கூடாது என்கிற நோக்கத்தில், தொழிலாளர்கள் சங்கமே சேரக்கூடாது என்கிற ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு இந்த துரோக சட்டத்தை ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகள் மிக கடுமையாக எதிர்க்கின்றன, தொழிலாளர் எதிர்த்து போராடுகிறார்கள். ஆகவே இந்த நான்கு தொகுப்பு சட்டங்களையும் ஒன்றிய அரசாங்கம் திரும்பப் பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அவ்வாறு திரும்பப் பெறவில்லை என்று சொன்னால் தொழிலாளர்கள் தொடர்ந்து போராடுவார்கள். அந்த போராட்டம் என்பது கடந்த காலத்தில் ஒன்றிய அரசாங்கம் விவசாயிகளுக்கு எதிராக மூன்று சட்டங்களை நிறைவேற்றிய பொழுது அந்த சட்டம் விவசாயிகளுக்கு எதிரானது, அதை நிறைவேற்றக்கூடாது என்று நாடாளுமன்றத்தில் கூறிய பொழுது ஏற்கவில்லை, போராடிய பொழுதும் ஏற்கவில்லை. ஆனால் விவசாயிகள் ஒன்றுபட்டு தலைநகர் டெல்லியில் பதிமூன்று மாத காலம் வெயில் என்றும் பாராமல் பனி என்றும் பாராமல் கொடிய கொரோனாவை கூட எதிர்கொண்டு ஒரு போராட்டத்தை பதிமூன்று மாத காலம் தொடர்ச்சியாக போராடியதற்கு பிறகு அந்த மூன்று சட்டங்களையும் ஒன்றிய அரசாங்கம் திரும்ப பெற்றது. அதே போன்று அது ஒரு முன்னுதாரணமான போராட்டம், நாட்டில் உழைக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமான போராட்டமாக அந்த போராட்டம் அமைந்தது. அத்தகைய போராட்டத்தை ஒன்றிய அரசாங்கம் எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதை எச்சரிக்கிறோம். இது முற்றிலுமாக தொழிலாளர்களுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய துரோகம். ஆகவே ஒன்றிய அரசாங்கம் திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.